ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
எல்லா மூங்கிலும் புல்லாங்குழலாவதில்லை. சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதே போலத்தான் உன் வாழ்க்கையும். உனக்கான வாய்ப்புகள் விலகும் பொழுது கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி நகரத் தொடங்கு. முயற்சி செய்தால் மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். ஒன்று இல்லாத போது தேடல் அதிகமாகவும், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகமாகவும் இருப்பதே வாழ்க்கையின் வினோதம். இதனை சமநிலையுடன் ஏற்று பழகிப்பார், வாழ்க்கை சிறக்கும். இந்த பிரபஞ்சம் மிக பிரம்மாண்டமான ஒன்று. அதில் மனித பிறப்பு மிக மிக சிறப்பானது. அனுபவிக்க வேண்டிய 1000 அற்புதங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒளிந்து கிடக்கின்றன. ஆனால் நாமோ துன்பங்களை தேடி தேடி அனுபவிக்க ஆசைப்படுகிறோம். மனிதர்களை தவிர அனைத்து உயிர்களும் ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுகின்றன. யாரோடும் தன்னை ஒப்பிடுவது இல்லை. தனக்கு கிடைத்ததை வைத்து சிறப்பான நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றன. தான் மகிழ்ச்சியாக வாழ யாரையும் சார்ந்து இருப்பதில்லை. நீங்களும் இந்த அற்புதமான வாழ்க்கையை கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கையை யாரோடும் ஒப்பிடாதீர்கள். ஒவ்வொருவரின் பாதைகள் வேறு, பயணங்களும் வேறு. இறைவன் தந்த அனைத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நிறைவான மனதுடன் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் அது இறைவன் உங்களுக்கு அளித்த வரமாகும். நாம் அனைவரும் இப்போது உலகிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்கொடை எதுவென்றால் அது நமது அமைதிதான். மன அழுத்தம், பதற்றம், கவலை போன்ற நோய்க்கிருமிகளுக்கு அமைதி சிறந்த தீர்வாகும். நமக்குள் இருக்கும் அமைதியோடு நாம் மீண்டும் இணைவோம். என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக என் மீது நம்பிக்கை இல்லாமையையே அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீங்கள் வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். நீ கலங்காது இரு. சில நேரங்களில் நீ பொக்கிசமாக கருதுவதை விட்டு தர வேண்டியிருக்கும். ஆனால் ஒன்றை நிச்சயமாக அறிந்து கொள். ஒரு கதவு மூடினால் பிரகாசமான ஆனந்தமயமான எதிர்காலத்திற்கான மற்றொரு கதவை திறக்க நான் காத்திருக்கிறேன் என்று. உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு உறவோ நட்போ உடனிருக்கும் நபர்களிடமிருந்தோ எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே.
பேராசை பிடித்த செல்வந்தன் தான் எங்கிருந்த பொழுதும் மறைத்து வைத்த புதையலை பற்றியே நினைத்து கொண்டிருப்பான். அதே விதமாக சாயி நம்முடைய இதயத்தில் என்றும் வீற்றிருப்பார். உனக்கு கஷ்டமான நேரமும் கஷ்டமான சூழ்நிலையும் வரும்போதெல்லாம் எனக்கு முதன்முறையாக எழுதப்பட்ட மந்திரத்தை சொல். அது உனக்கு சாந்தியை கொடுக்கும். அந்த மந்திரம் இதோ: ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்தவாக்கிய வர்ஷாய சகலலோக பூஜிதாய சர்வதோஷ நிவாரணாய ஷீரடி வாசாய சாயிநாதாய தே நமக. இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை படிக்க சகல நன்மைகளும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.